திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பாடல் 25. ஒவ்வொரு நாளும் கந்தர் அனுபூதியை அனுபவிச்சுக்கிட்டு வரோம். அவருடைய கந்தர் அனுபூதியினால் நம்மளுக்கு அனுபூதி கிடைக்கணும், நல்ல சூழல்கள் நம்ம வீட்டில் நிலவணும். இதை பாடவும் கேட்கவும் உங்களுக்கு அருள் பாலிக்க முருகர் உங்களுக்கு துணையாக வரணும். இதையும் கேட்கணும்னு உங்களுக்கு புத்தியில் கொடுக்கணும், எண்ணத்தில் உரைக்கணும். எம்பெருமான் உங்களுடைய திருவருள் உங்களுக்கும் கிடைக்கணும்னு எளிமையான முறையில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் கேளுங்க, கேட்டு முருகனுடைய திருவருளை பெறுங்க. வாங்க, இன்றைக்கி நாம் கந்தர் அனுபூதியை பாடுவோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, கந்தர் அநுபூதி அப்படின்னா என்னன்னு தெரியாது, எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு சொல்கிறவங்களும் இதெல்லாம் நம்ம தூய தமிழில் எல்லாரும் பாடி வச்சுட்டு போயிருக்கிறாங்கன்றது தெரிஞ்சுக்கங்க. 63 நாயன்மார்கள் வரலாறும் தேவாரமும் திருவாசகமும் தமிழில் தான் இருக்குது, வேறு மொழியில் இல்லை. திருப்புகழும் அருணகிரிநாதர் அருமையான தமிழில் திருப்புகழை பாடி இன்னும் என்ன பாடலாம், அவரை எப்படியெல்லாம் புகழலாம் அப்படின்னு சொல்லிட்டு கந்தர் அநுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி அப்படின்னு நிறைய பாடி வச்சிருக்காரு. இதையெல்லாம் கேட்டு தமிழ் கடவுளாக முருகப்பெருமானை அனுதினமும் சிந்திங்க. உங்களுக்கு எல்லா வித நன்மையும் நடக்கும், முருகனுடைய திருவருளும் கிடைக்கும். வாங்க, இப்போ நம்ம பாடலை பாடுவோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு. நீங்கள் கொடுக்குற ஆதரவு மூலம்தான் நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் கோடிக்கணக்கில் மக்கள் பார்க்கணும். நம்மளுடைய இந்த கன்னிகாபாரதி சேனல் அனைவரிடத்துலையும் போய் சேரணும். இந்த தேவாரம், திருவாசகம், அபிராமி அந்தாதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, கந்தர் அநுபூதி, திருப்புகழ் எல்லாம் போய் எல்லார்கிட்டையும் சேரணும். ஏன்னா அவ்வளோ ஒரு எளிமையான முறையில் நான் பாடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கதையெல்லாம் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆகும். அதையெல்லாம் குறுகிய நேரத்தில் உங்களுக்கு படித்து கொண்டு வந்து சேர்த்துருக்குறேன். கேட்டு பயனடைங்க. வாங்க, இன்றைக்கி நம்ம கந்தர் அனுபூதியை அணு அணுவாக ரசிப்போம். திருச்சிற்றம்பலம்.
பாடல் 25. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ, கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ, கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. இதுக்கான பதவுரையை பார்ப்போம். கையோ திருக்கரங்கள் மட்டுமோ, அயிலோ கையில் விளங்கும் வேலாயுதம் மட்டுமோ, கழலோ திருவடிகள் மட்டுமோ, முழுவதும் செய்யோய் திருமேனி முழுவதும் செம்மை நிறம் கொண்டவனே, மயில் ஏறிய சேவகனே, மயில் ஏறிய மாவீரனே, வவ்வினை வாழ்வை கொடிய தீவினையால் வந்த வாழ்க்கையை மெய்யே மெய்யே என உகந்து என்றும் நிலையானது என மகிழ்ந்து ஐயோ அந்தோ அடியேன் அலையத் தகுமோ, அடியேன் உழலுதல் நீதியோ அப்படின்னு சொல்லி அவர் இதுக்கு முன்னாடி வாழ்ந்தார் இல்லையா ஒரு வாழ்க்கை, விலைமாதர்களே நினப்பா அதுவே இச்சையால் இருந்தார் இல்லையா, அந்த நினப்பிலேயே நான் உழலத்தகுமோ, உங்களுடைய திருவருள் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான வவ்வினை வாழ்வை கொடிய தீவினையால் வந்த வாழ்க்கையை, நான் முன் ஜென்மத்தில் பண்ண கொடிய தீவினையால் இந்த ஜென்மத்தில் இந்த மாதிரி நான் அனுபவிக்கிறேன், இந்த தீவினையெல்லாம் என்றும் நிலையானது என மகிழ்ந்து ஐயோ அந்தோ அடியேன் அலையத்தகுமோ, அடியேன் உழலுதல் நீதியோ, நான் இந்த மாதிரி இந்த தீவினையால் உழல்றது நீதியோ, எனக்கு முருகப்பெருமானுடைய திருவருள் கொடுங்க. அவருக்கு திருவருள் கொடுத்துட்டாரு, அதுக்கான உபதேசமும் வாங்கிட்டாரு. அவர் அந்த தீவினையால் உழன்று அவதிப்பட்டு உடம்புல வியாதி வந்து இனிமே நம்மால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி இங்கேருந்து நான் போய் உயிரை மாச்சிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை கோயில் கோபுரத்து மேலே, திருவண்ணாமலை கோயில் கோபுரத்து மேலே ஏறி அங்கேருந்து விழுந்த உயிரை மாய்ச்சிக்கணும்னு போன போது அவர் அங்கேருந்து விழுந்தார். முன்வினையின் காரணமாக முருகான்னு சொன்ன உடனே, முன் ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக முருகான்னு சொன்ன உடனே முருகப்பெருமான் வந்து தாங்கி பிடிச்சிக்கிட்டார். ஏன் அவரை முதல்லையே தடுக்கலை அப்படின்னாக்கா, உணரணும், நம்மளை நாமளே உணரணும். இனிமே இந்த தவறு நடக்கக்கூடாதுன்றதை திண்ணமாக முடிவு பண்ணணும். நாம் இப்படி இவ்வளோ இதுவாக நடந்துக்கணுமே, நம்மளுக்கு நல்ல புத்தி வராமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் கடைசியாக இனிமேல் நம்ம வாழக்கூடாதுன்ற முடிவோடு அவர் போன போது முருகப்பெருமானுடைய திருவருள் அவருக்கு கிடச்சிது. அப்போ அவரை தாங்கி பிடிச்சி அப்போ கேட்குறாரு, என்னை காப்பாற்றினீங்களே, எதுக்கு காப்பாற்றினீங்க, நான் இவ்வளோ கொடியவனாச்சே, இவ்வளோ வியாதியோடு இருக்கிறேனே அப்படின்னும் போது சும்மா இரு சொல்லார அப்படின்னு சொல்லி அவருக்கு உபதேசம் கொடுத்து 12 ஆண்டுகள் அவர் தியானத்தில் அமர்ந்து அவருடைய கெட்ட கர்மாக்கள்லாம் போய் முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைச்சி, அருணகிரி திருப்புகழ் பாடு, அதுவும் முத்து முத்தா பாடு அப்படின்னு அடி எடுத்து கொடுத்து திருப்புகழை பாட வச்சார். அதுக்கப்புறம் பாடியும் அவரால் இன்னும் எவ்வளோ பாடணும்னு கந்தர் அநுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதின்னு நிறைய பாடினார். பாடி நம்மளுக்காக இதையெல்லாம் இந்த புகழையெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. நம்ம பரப்பணும்னு இல்லை, கேட்கணும்னு நாமளும் கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்னு வாங்க மறுபடியும் பாடலாம். மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ, கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. இந்த அருமையான பதிவை தினம் தினம் கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. உங்களுக்கும் நல்ல வாழ்வு மலரும். ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமானை தொடர்றது மூலம் நம்மளுக்கு இருக்கிற கெட்ட கர்மாக்கள் போய் நல்ல கர்மாக்கள் வந்து கூடும். முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நாம் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறத்துக்கும் குரு அருளை பெறுவதற்கும் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.